ஜாயமானம் ஹி புருஷம் யம் பஷ்யேத் மதுசூதனஹ சாத்விகः சது விக்ஞேயः சவை மோக்ஷார்த்த சிந்தகः. இந்த ஸ்லோகத்தால் பகவானுடைய கட்டாட்சத்தின் ஏற்றம் புரிகிறது. ஒரு குழந்தையே தாயின் கர்ப்பத்திலிருந்து பிறக்கிறது. அப்போது எம்பெருமானுடைய கட்டாட்சத்தை பெற்றுவிட்டால் சாத்விகனாக வளருகிறான், நல்ல ஞானத்தாலே சிறக்கிறான், மோட்சம் அடைய வேணும் என்கிற ஆசை பெருகுகிறது. இது அத்தனைக்கும் அடிப்படை எது? பகவத் கட்டாட்சம். ஒவ்வொரு நாளுமே எம்பெருமானுடைய கட்டாட்சத்தை நாம் வேண்டி நிற்க வேண்டும். கோவிலுக்கு வருகிறோம், பெருமானை தொழுகிறோம். அப்ப நாம அவரை பார்க்கணுமா? அவர் நம்மை கட்டாட்சிக்க வேணுமா? உன்னுடைய தாமரை கண்களாலே அடியேனை நோக்க வேணும் என்று பிரார்த்திக்கிறோம். ஏன் அந்த கடாட்சத்தால் நமக்கு என்ன பயன்? அனாதி காலமா நம்மோட விட்டு விலகாமல் ஒட்டி கொண்டு கெட்டியா இருக்கக்கூடிய பாபங்கள் அத்தனையும் அவர் கடாட்சத்தால் தான் தொலையும். ஒரு இடத்துல அழுக்குப்பட்டிருக்கு, வேகமா தண்ணீரை கொட்டி கழுவினால் அழுக்கு ஓடும். நம்மிடத்துல அனாதி காலமான கர்மங்கள் எனும் அழுக்கு அசைக்க மாட்டாமல் ஒட்டி கொண்டுள்ளது. அதை போக்குறதுக்கு எந்த தண்ணீரை விட்டு கழுவினாலும் போகாது. அதுக்கு பெருமானுடைய திருக்கண் பார்வை வேண்டும். அது நெருப்பு போல இருந்து எல்லாத்தையும் அழிக்கும், தண்ணீரை போல இருந்து எல்லாவற்றையும் கழுவி சுத்தப்படுத்தும். இப்படிப்பட்ட கண்ணன், அவருடைய நோக்கம் கட்டாட்சம். இதை ஆண்டாள் பிரார்த்திக்கிற பாசுரம்தான் இன்றைய நாள் பாசுரம். திருப்பாவையில் இருபத்தி ரெண்டாவது பாசுரம். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம், கிங்கிணிவாய்ச் செய்த தாமரைப்பூ போலே செங்கஞ்சிறுத்திருதே எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து ஏலோர் எம்பாவாய். இது இன்றைய பாசுரம். தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, இதுதான் பிரார்த்தனை. கொஞ்சம் கொஞ்சமா உன்னுடைய கண்களை திறக்க வேண்டும். தாமரை பூ போன்ற உன்னுடைய திருக்கண்கள், அந்த கண்களின் பார்வை அடியேன் பிரார்த்திக்கிறேன் என்ன ஆண்டாள் சொல்லும் பாசுரம். இந்த பாட்டு ஏன் பிறந்தது பார்ப்போம். கீழ்ப்பாசுரத்தில் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கு மீதளிப்ப பாசுரத்தில் தேவரீர் விழித்தெழ வேண்டும் என்று மட்டும் பிரார்த்தித்தாள். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் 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 என்றால் கண்ணன் துயிலழ பார்த்தார். அவர் எழுந்திருந்த உடனே நாம என்ன பிரார்த்திக்க வேண்டும்? உடனே கட்டாட்சம். காலை விஸ்வரூபம்னு சொல்றோம். அதற்காக கோவில் கதவை திறக்கிறார்கள். திறந்த உடனே பெருமானுடைய முதல் பார்வைப்படும். அன்னைக்கு முழுக்க கட்டாட்சிக்க போகிறார். ஆனா அந்த விடியற்கார்த்தால பொழுதுல முதல் கட்டாட்சம் படும். அது நம்ம பேர்ல படணும். அதனால் நமக்கு எத்தனையோ நன்மைகள், இவ்வுலக வாழ்க்கைக்கு நன்மை, அவ்வுலகத்தை அடைவதற்கு நன்மை. இதோட தான் நாம போய் விஸ்வரூபத்தும் போது பெருமாள் முன்னாடி நிற்கிறோம். இரவியர் மணிநடுங் தேரொடும் இவரோ, எவ இறையவர் பதினொரு விடையரும் இவரோ என்று ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், அஸ்வினி தேவதைகள் ரெண்டு பேர், அஷ்டவசுக்கள், இவர்கள் எல்லாரும் திருவரங்கத்தே காலங்கார்த்தால அரங்கநாதன் கண்முழிக்க போகிறார் என்னால் அவர் தெற்கு நோக்கித்தானே பார்த்துட்டு இருக்கார். அந்த தெற்கு பக்கத்துல மொத்த பேர் வந்து குழுமி நிற்பார்களாம். யாரெல்லாம்? ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், அஷ்டவசுக்கள், அஸ்வினி தேவதைகள், சுந்தரர், தும்புரு, நாரதர், அந்தர தமரர்கள் கூட்டம். இது இத்தனை பேரும் கூட்டமா நெருக்கி கொண்டு நமக்கு சேவை கிடைக்குமா, நமக்கு கட்டாட்சம் கிடைக்குமா அப்படின்னு நின்று கொண்டிருக்கிறார்கள்னால் தேவாதி தேவர்களே அதை காத்துட்டு இருக்கிறச்சே நாம கண்டிப்பா அதை எதிர்பார்த்து தான் நிற்கிறோம். அப்ப பெருமானுடைய கட்டாட்சம் நமக்கு வேணும், விழித்தெழ வேண்டும். கீழப்பாசுரம் எழுந்திராயின்னு கூப்பிட்டது. எழுந்திருந்து என்ன செய்ய வேணும் என்னால் கட்டாட்சிக்க வேணும். அதை பார்க்கறது இந்த பாசுரம். இப்போ நாமும் அதே போல இந்த நன்னாளிலே பெருமானுடைய கட்டாட்சத்தை ஆண்டாள் திருவடிபலத்தின் மூலம் இந்த பாசுரத்தின் மூலம் பிரார்த்திப்போம். இனி பாசுரார்த்தம் என்னன்னு பார்க்கலாம். அப்ப கீழ்ப்பாட்டுக்கு இந்த பாட்டுக்கு சம்பந்தம். எழுந்திருக்கணும்னு சொன்னது கீழ்ப்பாட்டு, எழுந்திருந்து கட்டாட்சிக்கணும்னு பிரார்த்திக்கிறது இன்றைய பாசுரம். அங்கண் மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கண்ணனே, நாங்கள் எல்லாரும் இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறோம். நாங்கள் இத்தனை நாள் எப்படி இருந்தோம்? ஸ்திரீகள் அபிமானம் இருக்கிறவா சட்டுன்னு நாம இறங்கி கண்ணனிடத்துல போய் நின்னுடக்கூடாது, அவர் நம்மை தேடிக்கொண்டு வரட்டும் அப்படின்னு நாங்க நினைச்சிருந்தோம். ஆனா என்ன புரிஞ்சுக்காத விட்டோம்னால், நீ எப்போதோ எங்களை தேடிக்கொண்டு வந்துதான் சிருஷ்டித்தாய்ங்கிறத மறந்துட்டோம். எங்களை படைத்ததே நீ தேடி வந்து தானே. நாங்க பிரளயத்தின் போது உன்னிடத்துல பிரார்த்தித்தோமா எங்களை சிருஷ்டிக்கணும்னுட்டு? எங்கள்கிட்ட புத்தி கூட இல்லையே. அச்சித்துக்கு ஒரு ஜடப்பொருளுக்கு சமமாகத்தானே இருந்தோம். ஆனா நீ சிருஷ்டித்தாய். அப்ப நான் நினைச்சிருந்தது நீயா சிருஷ்டிக்கிறேங்கிறத அடியும் புரிஞ்சுக்கல. அதுதான் நீ எடுத்து வச்ச முதல் அடி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காத போயிட்டேன். இப்பவும் நான் நினைச்சுக்கிறது நாங்க போறோம் நாங்க போறோம்னு நினைச்சுக்கிறோமே தவிர நீ ஏற்கனவே எங்களை தேடி வந்து விட்டாய்ன்னு புரிஞ்சுக்கல இன்னும். அது புரிஞ்சாதான் ஓஹோ அவர் வர்றதை வந்துட்டார், இனிமே நாம போகிறது போகணும்னு தெரியும். அது தெரியாமல் இருமாப்போடே அப்படி நாம ஸ்திரீகள்ங்கிற அபிமானத்தோடு இருந்தோம். அந்த அபிமானம் இப்போது தொலைந்து விட்டது. எதை போல்னு திருஷ்டாந்தம் சொல்லணும் இல்லையோ, அதுக்கு தான் இங்க உதாரணம். அங்கண் மா ஞாலத்து அரசர் அபிமானம், அரசர்களுடைய சக்கரவர்த்திகளுடைய அபிமானம், தான் என்கிற அபிமானம். சின்ன ஒரு குறுநில மன்னரா இருந்தாரே, ஏதோ ஒரு கிராமத்துக்கு ஒரு ஜமீன்தாரா பண்ணையாரா இருந்தா கூட அவர்களுக்கே அபிமானம் இருக்குமே. ஆனா இப்ப ஆண்டாள் சொல்றது யாரு தெரியுமோ? அம் அழகிய, கண் இடங்களை உடைய, மா பெரிய ஞாலம் உலகம், அழகிய இடங்களை உடைய பெரிய உலகம். அந்த பிருத்திவி மண்டலம் முழுக்க ஒத்தரே தலைவர்னு வச்சுக்கோ. அப்பன்னா அவருக்கு என்ன அகங்காரம் இருக்கும்? அங்கண் மா ஞாலத்து அரசர், அவருக்கு இருந்த அபிமானம், அபிமான பங்கமாய் அந்த அபிமானம் அத்தனையும் தொலைஞ்சு போய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே அவர்கள் இறங்கி வந்து இப்போ உன் பள்ளிக்கட்டுக்கு வந்துட்டார்கள். ஏற்கனவே நீ வர வேணும்னு காத்துட்டு இருந்திருப்பா போல் இருக்கு, இப்போது அவர்கள் வந்து விட்டார்கள். சங்கமிருப்பார் போல் கூட்டம் கூட்டமா உன் பள்ளிக்கட்டிற்கு கீழே வந்துட்டார் போலே வந்து தலை பெய்தோம். நாங்களும் இப்ப கூட்டமா வந்துட்டோம். இது வரைக்கும் மார்கழி நோன்பு நோத்து உன்னை தேடி வரல. இப்ப நல்ல வேளை ஊர்ல மழை இல்லைங்கிறதுக்காக நோன்பு நோற்க அனுமதித்தார்கள். நாங்களும் எல்லாரும் கூட்டமா வந்துட்டோம். எப்படி வந்தோம்னால் அந்த ராஜாக்கள்லாம் அபிமானம் தொலைஞ்சு வந்தா போலே நாங்களும் அபிமானம் தொலைந்து வந்தோம். ஒரு எறும்பு போறது பாருங்க, அது அதோட மனைவியோட சேர்ந்து எங்க ரெண்டு பேராட்டம் யார் உண்டுன்னு அதுவும் தலையை நிமிர்ந்துட்டு இருக்குமா. எறும்புக்கு எறும்புன்னு தலை தூக்கிட்டு இருக்கு, பிரம்மாவும் தலையை தூக்கிட்டு இருக்கார். இந்த ஜகத்துக்கே இருக்கிற ஆச்சரியம், யாரும் ஆணவத்தோட இருக்கலாம். இது இன்னார் இணையார், படிச்சவன் படிக்காதவன், பணக்காரன் ஏழை இல்லை, எனக்கு தகுந்த ஆணவம் எனக்கு இருக்கலாமோ இல்லையோ? விரலுக்கு தகுந்த வீக்கம்னு சொல்லுவோம். அதை போல யாருக்குமே இருக்கும். மாஞால தரசர் அபிமான பங்கமாய், அந்த அபிமானமெல்லாம் தொலைந்து நாமும் அபிமானம் தொலைய வேண்டும். நம்மகிட்ட ஏதான தேவையற்ற அபிமானங்கள் இருந்தால் அதை விட்டு தொலைத்து விட்டுத்தான் பெருமான் திருவடிகளுக்கு வர வேண்டும். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். சரி நாச்சியார், ஆண்டாள் அனைவரும் வந்துட்டீர்கள். எதை எதிர்பார்த்து வந்திருக்கிறீர்கள்? சொத்தா, ராஜா பதவியா, ராணியா இருக்கணுமா, என்ன வேணும் உங்களுக்குன்னு கேட்க இல்லை. கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கஞ்சிறு சிறுதே எம்மேல் விழியாவோ. அழகிய தாமரை பூ, கிங்கிணி வாய்ன்னு சொன்னால் அதனுடைய மொனை அழகா அப்படி வட்டமா இருக்கு, திறக்கிறாப்புல மூடுறாப்புல அமைப்பு இருக்கும் இல்லையோ. கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிரிச்சிருதே. அந்த தாமரை மலர்றதே ஒரு அழகு, தாமரை முக்குளிக்கிறது அது மொட்டிக்கிறதே ஒரு அழகு. இதை போல உன்னுடைய கண்களை மெது மெதுவா திறக்கணும். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறுதே, உன்னுடைய அழகான செவந்த கண்களால் கொஞ்சம் கொஞ்சமா, ஒரே அடியா கண்ணை திறந்துட்டியானால் எங்களுக்கு தாங்காது, ஒரே அடியா கண்ணை மூடி நுட்டியானா அனுகிரகமே கிடைக்காது. ஓன்னு நீர்வீழ்ச்சி கொட்டினாலும் தலை பொத்து போயிடும், நீர்வீழ்ச்சியே இல்லைன்னா கூட குளிக்கவே முடியாது. அதனால சிரிச்சிருதே பொறுக்க பொறுக்க சாத்மிக்க சாத்மிக்க, எங்களுக்கு எத்தனை முடியுமோ அவ்வளவு, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு, சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, எங்கள் பேர்ல விழிக்க வேணும். விழித்தால் என்ன கிடைக்கும்? எங்கள் மேல் சாபம் இழிந்து எங்களுக்கு இருக்கிற எந்தெந்த சாபங்களோ தொலையும். ஒத்தொத்தருக்கு ஒவ்வொரு சாபம் ஒவ்வொன்னால போச்சுன்னு வச்சுக்கோ. கௌதமர் அகல்லைக்கு சாபம் போட்டார். எதனால அது தொலைஞ்சது? ராமனுடைய திருவடி பட்ட உடனே தொலைஞ்சுதா?
மிதிலாபுரிக்குள்ள சீதா கல்யாணத்துக்காக போயின்னு இருக்கார்கள். அதுக்கு முன்னாடி ராமன் பார்க்கிறார், ஒரு கல்லை மிதித்தார். மிதித்து அது உடனே பெண்ணாயிடுத்து. கல்லும் பெண்ணாயித்து கல்லும் பெண்ணாயித்துன்னுமே ராமனுடைய திருவடியில் இருக்கிற தூசி அது பட்டு கல்லு பெண்ணா மாறி போச்சு. கௌதமரிட்ட சாபம் போயிடுத்து. அடுத்தது பிரம்மா பரமசிவனாருக்கு சாபமிட்டார். கையில் பிரம்ம கபாலம் ஒட்டி கொண்டு விட்டது. எங்கும் திரிந்து எப்படி இந்த கபாலம் தொலையும் என்று சிவன் வேண்ட பெருமானுடைய திருமார்பு வியர்வை நீரை எடுத்து தெளித்தார். அதனால அந்த சாபம் நீங்கி போச்சு. மார்பு வியர்வை நீராலே சாபம் தொலையும், திருவடி தூளியாலே சாபம் தொலையும். எங்களுக்கு இது ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை, எல்லா சாபமுமே எங்கிட்ட இருக்கு. ஏன்னா இவர்கள்லாம் ஒவ்வொரு சாபம் பெற்றனர். ஆனா நாங்க எத்தனை வாங்கியிருக்கோன்னே தெரியாது இல்லையோ. அப்ப இது இத்தனையும் சேர்த்து பொதுவா போக்குறதுக்கு ஒரே சாப விமோச்சனம் இது. மற்றதுக்கெல்லாம் ஒவ்வொன்று ஒவ்வொன்றுன்னு பார்த்துட்டோம், இதெல்லாம் சேர்ந்துருக்கோம் இல்லையோ. அப்ப போக்குறதுக்கு கடாட்சம், தேவரீருடைய கடாட்சம் கிடைச்சுடுத்துனால் எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து. அப்படி எங்கள் பேர்ல பார்த்துட்டியானால் அப்ப கண்டிப்பா சாபம் தொலைந்து போம் என்று பிரார்த்திக்கிற பாசுரம். அதனால பெருமான் தன் தாமரை கண்களால் அனைவரையும் கட்டாட்சிக்கிறார். அபிமத தாம்பத்தியம் அனுரூப தாம்பத்தியம், அந்த திருக்கண்களுக்கு தோற்றுத்தான் எம்பெருமான். ததிங்கித பராதீனஹா விதத்தே கிலம் அங்கீகாரிபிர் ஆலோகைஹி சார்த்தயந்தை கிருதோஞ்சலி. பராசர பட்டர் சாதிக்கிறார். படைப்புக்கு முன்னாடி அந்த கடைக்கண்ணால ஒரு பார்வை பார்ப்பலாம். ஆச்சு போல் இருக்கே, ரொம்ப நாளா குழந்தைகள் சமப்பட்டுட்டாளே அப்படிங்கிறியா, அப்படிங்கிறதுக்காக உடனே படைப்பார். இவ்வளவு பெரிய சிருஷ்டி முடிச்ச பிற்பாடு அந்த ஆயாசம் வருமானால் படைத்தெல்லாம் முடிச்சுட்டு ஒரு சின்ன குழந்தை ஏதானு கிடுகிடுன்னு வேலை பார்த்துட்டு அது அம்மாவை அப்படி கண்ணை முந்து பார்க்கும். சரியா பண்ணியிருக்கேன்னா வாயை திறந்து கேட்காது. ஆனா அவ என்ன சொல்லுவளோன்னு பார்க்கறச்சே நன்னா இருக்குன்னு குளிர்ந்து பார்த்தா திருப்தி பட்டுடுமோ இல்லையோ. அதை போல பெருமாள் சிருஷ்டியை முடிச்சுட்டு பக்கத்து நாச்சியார ஸ்ரீரங்க நாச்சியார திரும்பி பார்ப்பலாம். சரியா பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன், நீரானா ஒரு கண் பார்வையில சொல்லிட்டீர், அப்படித்தான் பண்ணிருப்பேன் என்ன பார்த்து வாயை திறந்து பேச மாட்டார். ரொம்ப பெரிய ராணி, நம்மாட்ட என்ன சின்ன மனுஷாலா வளவளான்னு பேசுறதுக்கு வாய் திறந்தே பேச மாட்டாளாம். அங்கீகரிக்கிறாப்புல ஒரு பார்வை, அங்கீகாரிபில் ஆலோகைஹி சார்த்தயந்தை கிருதோஞ்சலி. ஆம், ஓரளவு நன்னா பண்ணிருக்கீர் அப்படின்னு ஏத்துக்கிறாப்புல. அதுவும் அப்படியே இல்லை, ஓரளவு நன்னா பண்ணிருக்கீர் அப்படிங்கிறாப்புல ஒரு பார்வை பார்க்க அந்த பார்வைக்காகத்தானே இத்தனையும் செய்தோம் என்று பெருமாள் படைப்பின் ஆயாசம் அத்தனையும் தீரப்பெறுகிறான் என்னதான் ரொம்ப ஆச்சரியமா சொல்லப்பட்டிருக்கு. அப்ப முத முதல்ல கண் பார்வை தொடங்கி வச்சது யாரு? பிராட்டி தான். அவருடைய பார்வை கட்டாட்சம் கிடைத்துத்தானே பெருமாள் சிருஷ்டியே ஆரம்பித்தார். ராமன், லக்ஷ்மணன், சீதை மூவரும் அயோத்தி பட்டணத்திலேருந்து கிளம்பி சிங்கிபேரபுரத்தை அடைகிறார்கள். அது குகனுடைய இடம். குகன் பெரிய வேடம், நிறைய நாவாய் படகுகளுக்கு முதலாளி. இறங்குறார். ராமனுடைய திருவடியை கொடுத்து அப்படி லக்ஷ்மணன் இறக்கி விட போறார். மதினியார் சீதாதேவி இறங்குறார். இறங்கி ரெண்டு பேரும் அப்படி கையை கோத்துன்னு கிட்டக்க வரா. வந்த உடனே குகப்பெருமான் வந்து காய்கள் கனிகள் எல்லாத்தையும் கொண்டு சமர்ப்பிச்சு ராமாதேவரீர் வந்ததே அடியம் பண்ணின பாக்கியம் என்ன கீழே விழுந்து சேவிக்கிறான். அவனுக்கு ஒன்றும் பெரிய ஆச்சார அனுஷ்டான யோக்கியத்தை ஞானமெல்லாம் கிடையாது.
ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாதிறங்கி மற்றவர் கிண்ணொருள் சுரந்து மாடமான் மடநோக்கி உம்பி எம்பி என்றொழிந்திலை உன் தோழி, மாடமான் மடநோக்கி உன் தோழி. அப்ப பக்கத்துல இருக்க சீதையை பார்த்து குகன் வந்து சேவிக்கிறார். சீதே நீ முதல்ல கட்டாட்சி, உன்னுடைய கண் அவர் பேர்ல படட்டும்னால். சீத்தை கேட்கிறா, தான் தேவரீரே இருக்கே, இதை தாண்டி இப்ப அடி என்ன பண்ண போறேன்? அதை எப்படி நீர் கட்டாட்சித்தா தான் நாம கட்டாட்சிப்போம். ஏன்னு கேட்க, பிரளயத்திலிருந்த போது உன்னுடைய அமுதச் சொட்டு ஒண்ணு விழுந்துதானே தேவி இத்தனையும் படைக்கப்பட்டிருக்கு, அப்பவே நீர் தானே கட்டாட்சித்து என்னை படைக்க வைத்தீர், இப்போது நீர் தான் கட்டாட்சிக்க வேண்டும் என்று முதல்ல பிராட்டி கட்டாட்சிக்கிறாள். அப்படிங்கிற விஷயத்தை அங்க பார்த்துட்டோப்போ. அப்ப அவளுடைய கட்டாட்சம் முக்கியம். இது இங்கே இல்லை, ஆரம்பம் காட்டுக்குள்ள வரச்சே இது நடந்துதா. இப்ப மொத்த வனவாசம் முடிந்து போய் ராவணன் தோத்தாச்சு, இறந்து போயிட்டான். மேலே ஏறுட்டா, புஷ்பக விமானத்துல ஏறி நந்தி கிராமத்தை நோக்கி விமானம் பறந்துட்டு இருக்கு. தாண்டணும், லங்கையை தாண்டறச்சேவே ராமன் ஒவ்வொரு இடமா காட்டுறார். தேவி இதை பத்தியா, இங்கதான் கும்பனை ஒழிச்சேன், இங்கதான் நிகும்பன் பட்டான், இங்கதான் கும்பகர்ணன் முடிஞ்சு போனா, இங்கதான் இந்திரஜித்து முடிஞ்சு போனா, லங்காமீக்ஷஸ்வ வைதேகி வைதேகி இந்த லங்கையை உன்னுடைய குளிர்ந்த கண்களால கட்டாட்சிப்பாய். சீதை பதில் சொன்னா, ராமா உனக்குத்தான் லங்கை புதுசு, எனக்கு லங்கை பழசு, நான் பத்து மாசமா இந்த இடத்துல தான் உட்காந்துருக்கேன், நீர் என்ன இப்ப புதுசா பார்க்க சொல்றீர்? அப்ப திரும்ப சொல்றா சீதை, ராமன் சொல்றார், இல்ல இல்ல தேவி உனக்கு பழசுதான் எனக்கு தெரியுது இப்போ, ஆனா கோவப்பார்வன்னா பார்த்திருப்பேன், வெறுப்பானா பார்த்திருப்பேன், இப்போ நம்ம குழந்தை விபீஷணன் ஆளப்போகிறான்னு அருளோட பார் என்ன வேற சொல்லி கொடுத்தார் ராமன். சீத்தை திரும்ப சொன்னா, ஒரு பக்கம் கோபத்தோட பாக்குறது வேண்டான்னா வெறுப்போட பாக்குறதெல்லாம் தேவரி இருக்கு, அடியனுக்கு இல்லை. அடியனுக்கு எந்த பார்வை பார்த்தாலும் அருளைத்தான் தெரியும். அது ராவணனா இருந்தாவே அப்படித்தான் பார்க்க தெரியும், யாரா இருந்தாலும் அப்படித்தான் பார்ப்பேன்னா. ராமன் ரொம்ப ஆசைப்பட்டார், ஆனந்தப்படுறார். அதுதான் தேவி உன் கடாட்சத்துக்கு ஏற்றம். அப்ப நீ எப்போதும் அனுகிரகிக்கிறாய், நமக்கு வேற வழி இல்லை, நிகிரகிக்கவும் வேண்டிருக்கு அனுகிரகிக்கவும் வேண்டிருக்கு. ஆனா எனக்கு ஆசை அனுகிரகிக்கணும்னு விட்டுதான். இப்ப கடைசியா அனுகிரகித்தான். எங்கும் பக்க நோக்கரியான் என் பைந்தாமரை கண்ணன் என்னும் பெருங்கேடலார் தன் பெருங்கண்பனர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார் என்னும். இப்ப கடைசி கட்டாட்சம் அது பட்டுத்தான் இவன் பாபங்களை தொலைத்து விட்டு மோட்சம் பெற வேண்டும். ராமானுஜர் எழுந்தருளி இருந்தார். அவர் காலத்திலே ஆரோத்தர் வாய் பேச முடியாது, காது கேட்காது, ரெண்டுமே இல்லை அவருக்கு. அவர் திடீர்னு சுவாமியினுடைய திருவடிகளை பற்றி கொண்டு எனக்கு ஏதான் வழி சொல்லும், திருமந்திரந்துவயம் சரம ஸ்லோகத்தில் உபதேசம் பண்ணுன்னார். சுவாமி பார்த்தார், நான் பண்ணா இவனுக்கு காதும் கேட்காது, இவனால திரும்பவும் சொல்ல முடியாது, எப்படி பண்ணா, சரிங்க வாரம் அப்படின்னு சொல்லி தன் மடத்துல இருக்கிற உள்ள அறைக்குள்ள கூட்டின்னு போனார். கதவை சாத்தி விட்டார். பத்து நிமிஷம் ஆச்சு, ஒண்ணு சத்தமே காணும். வெளியில இருக்கிற கூரத்தாழ்வானுக்கு குறுகுறுப்பு, என்ன நடக்கிறதுன்னு தெரியல. என்ன நடக்கிறதுன்னு சாவித்வாரத்தின் வழியே பார்த்தார். பார்த்தால் அவன் கீழே அப்படி தலையை குனிஞ்சுன்னு கை கூப்பிட்டு உட்காந்துருக்கான். சுவாமி தன் ரெண்டு திருவடிகளை எடுத்து அவன் தலைமையில வைத்து தன் கண்களால கட்டாட்சம் பண்ணிட்டு இருக்கார். பார்த்த கூரத்தாழ்வான் மயங்கி வெளியில சரிந்தார்.
ஏன் மயக்கம்னு அவாவா ஜலம் தெளிச்சு எழுப்பினா, நான் கூரத்தாழ்வானா பிறந்து என்ன சாதிச்சேன்னு தெரியல. இப்போ பிறந்து என்னென்னமோ படித்தேன், இனிமே பாக்கி இல்லை, எல்லா சாஸ்திரங்களும் தெரியும், நடமாடும் பதஞ்சலி பாணினி என்னென்னமோ கொடுத்துருக்கா, ஒரு லாபம் இல்லை. இதை விட இந்த வாய்ப்பேசாத காது கேளாதவனாக இருந்திருந்தால் இத்தனை நாழி அந்த கட்டாட்சத்தை பற்றி என் பாபத்தை தொலைச்சிட்டு போயே சேர்ந்திருப்பேன். அந்த பாக்கியம் எனக்கு இல்லாத போயிடுத்தேன்னு சொல்லியிருக்கணும்னால் அதுதான் ஆச்சாரிய கட்டாட்சத்தின் ஏற்றம். அந்த கட்டாட்சத்தை பற்றி ஒரு ஸ்லோகம் சொல்றது, ஏகயைவ குரோர் திருஷ்டியா துவாபியாம் வாபி லபேத யத் ந திஸ்ருபிகி ந அட்டாபிகி ந சஹசிரேணாபி. இந்த பக்கத்திலே ஆச்சாரியனுடைய ஒரு கண் பார்வையை வைங்கோ, இந்த பக்கத்திலே மூணு பேர் எடுத்துங்கோ. ஒன்னு பிரம்மா எட்டு கண் படைத்தவர், பரமசிவன் மூணு கண் படைத்தவர், பெருமாள் ஆயிரம் கண்கள் படைத்தவர். சஹசிர சீருஷா புருஷா சஹசிராட்ச சஹசிரபாத்து என் ஆயிரம் திருக்கண்கள், தோள்கள் ஆயிரத்தாய், துணமலர் கண்களாயிரத்தாய், தாள்களாயிரத்தாய்னு பாசுரம் இல்லையோ. அப்ப ஆயிரம் கண் படைத்த நாராயணன் தட்டு ஒரு தராசில ஒரு தட்டுல வைங்கோ, முக்கணானுடைய மூணு கண்ணை வைங்கோ, அதே நான்முகனுடைய எட்டு கண்ணை வைங்கோ, இத்தனை கண்ணையும் தராசு ஒரு பக்கம் வைங்கோ. இன்னொரு பக்கத்தில் ஏகையைவ குரோர் திருஷ்டியா ஆச்சாரியனுடைய ஒரே ஒரு கண்ணை மட்டும் வைங்கோ. அது எப்படி சுவாமி ஒரு கண்ணை மூடிண்டு ஒரே கண்ணால மட்டுமா பார்ப்பார்? ஏது ஒரு கண்ணுங்கிறீர் என்னால்? இல்ல இல்ல, உட்கண் வெளிக்கண் ரெண்டு கண்ணா, ஊனக்கண் வெளிக்கண், ஞானக்கண் உட்கண். அவர் வெளிக்கண்ணால பார்த்தாலே போரும், நமக்கு எல்லாம் தொலைஞ்சு போயிடும். இன்னும் உட்கண்ணாலையும் சேர்த்து கட்டாட்சித்துட்டார்னா அப்ப அவனுடைய பாக்கியத்தை என்னன்னு சொல்ல. அப்ப ஆச்சாரியனுடைய கட்டாட்சத்தை ஒரு பக்கம் வச்சு இந்த மூன்று தெய்வங்களுடைய அனைத்து கண்களையும் வைத்தாலும் தெய்வத்தின் கண்களின் தட்டு தாழ்ந்திருக்கும், ஆச்சாரிய கட்டாட்சம் தட்டு வசந்திருக்கும். அப்ப லக்ஷ்மியினுடைய கட்டாட்சம் பத்தி பார்த்தோம், ஆச்சாரியனுடைய கட்டாட்சத்தின் ஏற்றம் சொன்னேன். இந்த ரெண்டு கட்டாட்சத்தையும் கொண்டு பெருமான் தான் கட்டாட்சிக்கிறார். அதைத்தான் செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். இது எப்ப இருக்கிற கடாட்சத்துல நாம் எப்ப இருக்கோம்? முதல்ல இருந்தோம்னா ரெண்டாவதுக்கு போற பிரயத்தனம் பண்ணணும், ரெண்டாவதுல இருந்தோம்னா மூணாவதுக்கு போறதுக்கு பிரயத்தனம் பண்ண வேண்டும். பண்ணால் இப்ப எங்கள் மேல் நோக்குதியேல், ஒருவேளை எங்களினை கட்டாட்சிச்சுட்டையானால் அப்ப என்ன ஆகும்? என்ன ஆகும்னு பாட்டுக்கு மேல வரணும். இப்போ அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கவாய், நம்முடைய அபிமானம் அத்தனையும் தொலையும். ஆக ஒரு பெருமானுடைய கட்டாட்சம் கிடைத்ததுனால் கர்ப்பத்திலேருந்து வெளியில வரும்போதே அந்த கட்டாட்சம் கிடைச்சுடுத்துன்னா சசாத்விகா சது விக்னேயா சவை மோக்ஷார்த்த சிந்தகான்னு சொல்றோம். அப்படிப்பட்ட கண்கள், அதை பத்தி கூரத்தாழ்வான் ஆச்சரியமா ஒரு ஸ்லோகத்துல சாதித்தார். அதீர்க்கம் அப்ரேமதுகம் க்ஷணோஜ்வலம் நச்சோரமந்த கரணஸ்ய பஷ்யதாம். என்னமோ தாமரைக்கு ஒத்தது தாமரைக்கு ஒத்ததுன்னு சொல்றாளே, அதீர்க்கம் கண்ணனுடைய கண்ணு எவ்வளவு பெருசு இருக்கோ அவ்வளவு பெருசு தாமரை இருக்கான்னு, இவ்வளவுதான் தாமரை, இங்கேருந்து ஆரம்பிச்சா இங்கே முடிஞ்சு போடுமே. ஆனா கண்ணனுடைய கண்கள் கரியவாகி புடபரந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்டவ பெரியவாய கண்கள், எத்தனை நீண்டிருக்குங்கிறத ஸ்ரீ பராசர பட்டர் சாதிக்கிறார். கிருபையா பரையா கரிஷ்யமானே சகலாங்கங்கில சர்வதோக்ஷி நேத்ரே ரெண்டு கண்ணும் பேசிட்டு தான். நாம வைகுந்தத்துல ரெண்டு கண்களா இருக்கும் போரும். ஏன்னா அங்க ஆறு தப்பு பண்றவா கிடையாது. அப்ப தப்பை ஏத்துண்டு கட்டாட்சிக்கிறதுக்கு ரெண்டு கண்ணு போரும். அங்கேருந்து க்ஷீராப்திக்கு வந்துட்டா ரெண்டு நாலா இருந்தா தேவையில்லை. ஏன்னா தப்பு நிறையா, தேவர்கள்லாம் தவறு தவறுன்னு ஓடி வருவா. அதனால அதிக கண்ணு வேணும். அங்கேருந்து பூலோகத்துக்கு பிறந்துட்டோம், விபவாவதாரத்தும் போது எட்டு கண்ணான்னு வேணும். ஏன்னா எத்தனையோ பேரை கட்டாட்சிக்கணும். அதுவும் தாண்டி இப்ப அர்ச்சாரூபத்துல திவ்யதேசத்துல இருக்க இல்லையோ, அநேகமா திருமேனி முழுக்க கண்ணாத்தான் சுவாமி இருக்கணும். ஏன்னா எவ்வளவு நாங்க கிருபையை பொழிய வேண்டியிருக்குனால் ரெண்டு கண்ணுக்கெல்லாம் போராது. அதனால கிருபையா பரையா கரிஷ்யமானே சகலாங்கங்கில சர்வதோட்சிநேத்திரே, திருமேனி முழுக்க கண்ணாயிடணும் என்று ஒண்ணுக்கு ஒண்ணு பேசியாச்சு. எல்லாம் இப்ப ஐக்கிய மாநாடு, ஐக்கிய நாடுகள் மாநாடு போட்டுடுத்து. அந்த சபையை கூட்டி எல்லாம் போட்டு தீர்மானம் போட்டாச்சு. இப்போ ஆகவே நாம் இனி நாடு பிடிக்க போகிறோம் சொல்லிடுத்து அறிவிப்பு போட்டுடுத்து. கண்கள்லாம் அடுத்த நாடு எதுன்னு பார்த்துதான். இப்போ முதல்ல ஸ்ரவசி, அடுத்து இங்க காதுகள் இருக்கோ இல்லையோ, முதல்ல இந்த நாட்டை பிடிச்சிருவோம், காதளவு போச்சான். அடுத்து சங்க சக்கரங்கள் அதளவுக்கு நின்று கொடுத்துனா. இப்படி மாத்தி மாத்தி நின்றுட்டே போறதே கிருபையா பரையா கரிஷ்யமானேன்னார். இவ்வளவு நீளமா இருக்கிற கண்களை போய் நம்ம தாமரை தாமரை நின்றா அதீர்க்கம். ஆனாலும் அவ்வளவு தீர்க்கமா இது இல்லை. அப்பிரேம துகம், தாமரையிலேருந்து தேன் ஒழுகி பார்த்திருக்கேன், பிரேமம் ஒழுகி பார்த்திருக்கீங்களோ, கருணை ஒழுகி பார்த்திருக்கீங்களா, கிருப்ப ஒழுகி பார்த்திருக்கீங்களா? இதெல்லாம் கேள்வியே பட்டது இல்லையே. பின்ன ஏன் தாமரை தாமரைங்கிற? என்னமோ கொஞ்சம் மெத்துன்னு இருக்கு, ஒரு மாதிரி இளஞ்சிவப்பா இருக்குன்னா உடனே தாமரையா? அதுக்கு இருக்கிற குணம் எங்கேயானு ஒத்து போறதா பாருங்க. அப்பிரேம துகம், அது துகம்னு சொன்னா அப்படியே பொழியும். பெருமானுடைய திருக்கண்களிலேருந்து கண்கள்லேருந்து கருணையா பொழியறது. ஒன்றும் தாமரையிலேருந்து பொழியறதா தெரியல, கொஞ்ச நாள் பட்டே போயிடுமே. அப்ப அதீர்க்கம் அப்பிரேம துகம் க்ஷணோஜ்வலம், கார்த்தாலாறு சாயங்காலம் ஆறு, அப்புறம் அது தாங்காது. ஏன் மறுநாள் கார்த்தால அதே இருக்குமானால் இருக்காதே, பட்டுப்படுமோ இல்லையோ இப்போ. ஆனா பெருமான் கண்கள் பட்டு போகுமோ? கடாட்சிப்பார் கடாட்சிப்பார், நோக்குவார் நோக்குவார், எத்தனை ஜென்மமானாலும் நோக்கிறாரோ இல்லையோ. அப்பிரேமதுகம் அதீர்க்கம் க்ஷணோஜ்வலம் சொல்றார். நச்சோரமந்த கரணஸ்ய பஷ்யதாம். தாமரையை பார்த்தா நம்முடைய கண்ணெல்லாத்தையும் பறிச்சுன்னு போறது தானே. அப்படிலாம் ஒன்று கேள்விப்பட்டதில்லை. தாமரையை பார்ப்போம், வந்துருவோம். இது என்ன தாமரை? சகப்பு, இது மஞ்சள், இது நீலம். நன்னா கதையெல்லாம் பேசி திரும்பி வந்துருவோம். ஆனா பெருமானுடைய தாமரை கண்களை அந்த மாதிரி பார்த்துட்டு வந்துட முடியுமானால் உன் மனசையும் கண்ணையும் அது திருடிண்டு போயிடுமே. அப்ப இது திருட்டு தாமரை, இது நல்ல தாமரை. எது? நான் உலகத் தாமரை நல்ல தாமரையா? ஆனா பெருமானுடைய கண்கள்ங்கிறது திருட்டு தாமரையா? பாரு, இது ஒண்ணுமே இல்லை, நல்லவனா இருக்கு, என் கண்ணு தான் வசத்தி, திருட்டு கண்ணு. திருட்டு கண்ணு வசத்திங்கிறேன் என்னால் அது திருடு கொடுப்பேனான் தானே இத்தனை நாளும் காத்துட்டு இருக்கேன். இந்த மனத்தையும் கண்ணையும் திருடுவனா? ரூப ஔதாரிய குணைகி பும்சாம் திருஷ்டி சித்தாபகாரிணமென்னு தன்னுடைய உருவத்தாலும் கண்ணழகாலும் காண்பவர்களுடைய மனத்தையும் கண்ணையும் பறிக்கிறார். இது கண்ணு ஆழ்வார் பாசுரத்துல சொல்லச்சே, நாம பெருமான் நம் மனத்தையும் கண்ணையும் பறிக்கிறார். இதே கண்ணனை பத்தி சொல்லச்சே, கண்டவர்தம் மனம் வழங்கும் கண்ணபுரத்தம்மான். கண்ணனுடைய திருக்கண்களை பார்த்தா நாமே கொடுத்துட்டு போடுவோமா?
ராமன் கண்ணு நம்மகிட்ட திருடின்னு போனோமா, கொஞ்சம் இன்னும் இன்னும் கண்ணன் கண்ணுக்கு நம்மளே கொடுத்துட்றோங்கிறார் இப்போ. அப்ப அதீர்க்கம் அப்பிரேமதுகம் க்ஷணோஜ்வலம் நச்சோரமந்த கரணஸ்ய பஷ்யதாம். இப்படி இருக்கிறச்சே எதுக்கு தான் இந்த தாமரையை கண்ணோட ஒப்பிடுறாளோ தெரியலையே. ஒரு பெருமையும் தாமரைக்கு கண்ணனோட கண்ணோட இல்லை. ஆனா ஆண்டாள் முதற்கொண்டு செங்கன் சிரிச்சிருதே எம்மேல் விழியாவோ, கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிரிச்சிருதே என்றும் கூறுகிறார். ஒருத்தர் சந்தோஷமா இருக்காருன்னா எங்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்? அதைத்தான் அபிவர்ஷதி ஹார்த பாவம். பெருமானுடைய திருவுள்ளத்திலிருந்த அந்த அன்பை அந்த பிரேமத்தை கண்கள் தான் காட்டுமா. அதனால தான் தாமரை கண்ணால் நோக்க வேண்டும். அதே போலத்தான் இங்கே இப்ப மெதுவே செங்கன் சிரிச்சிருதே எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் சிரமணி விதுர ரிஷிபத்னிகளை பூதராக்கின புண்டரீகாட்சன் நெடுநோக்கு எங்கள் மேல் சாபமிழிந்தென்ன பண்ணும்னு நாயனார் சாதிக்கிறார். சபரிய கட்டாட்சித்தான், விதுரரை கட்டாட்சித்தான், அதே ரிஷிபத்னிகளை கட்டாட்சித்தான். அவர்களையெல்லாம் கண்ணன் கட்டாட்சித்து எப்படி பேர் பெற்றார்களோ அதை போல எங்களையும் கட்டாட்சிக்க வேணும்னு பிரார்த்தித்தது இன்றைய பாசுரம். செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டு, சூரிய சந்திரர்கள் எழுந்தா போலே அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து எங்கள் பேல் சாபம் இழிய வேணும்னு பிரார்த்திக்கிறது இன்றைய பாசுரம். அனைவருக்கும் ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அனுகிரகமும் பெருந்தேவி நாயிகா சமேத வரதராஜ பெருமானுடைய அனுகிரகமும் நீங்காத செல்வமாக நிறையட்டும் என்று பிரார்த்தித்து இன்றைய வார்த்தை நிறைவுறுத்துகிறேன். இருபத்தி ரெண்டாவது பாசுர அனுசந்தானம். அங்கண்மான ஆலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம், கிங்கிணிவாய் செய்த தாமரைப்பூ போலே செங்கஞ்சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபமிழிந்து ஏலோர் எம்பாவ.